இதில் யாரோ ஒரு முக்கிய பிரமுகர் அகப்பட்டு விட்டதாக தெரிகிறது. அதுதான் யார் அந்த சார்?
உங்க தரப்பு ஆதாரம் என்ன கொடுத்துருக்கீங்க?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
ஆதாரத்தை நான் கொடுக்குறேன், நீ எதுக்கு ஆட்சியில் இருக்கிற?
பொள்ளாச்சி விவகாரத்துல, பொள்ளாச்சி பாலியல் வழக்குல ஆதாரத்தை கொடுத்துட்டீங்களா? என்ன சொல்லிருக்கீங்க? ஆனா சபாநாயகர் வந்து முதலமைச்சர் தரப்பு தான் நியாயம் சொல்லிட்டாரு.
எல்லாம் ஆதாரம். அவர் அப்படித்தானே சொல்லுவார். மாற்றியே சொல்ல முடியும். மாற்றி சொன்னால் அந்த இருக்கையில் அமர முடியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். வேற என்ன சொல்ல முடியும் அவரு?
இல்ல, காவல்துறை நீங்களும் நீங்களும் காவல்துறையை பார்த்திருக்கிறீங்க.
அதாவது அதாவதுங்க
முதலமைச்சர் முதலமைச்சர் காவல்துறை அவர் வசம் தான் இருக்கு. நீங்க முதலமைச்சரா இருக்கும்போது காவல்துறை உங்க வசம் தான் இருக்கு. ஆனா ரெண்டு பேரும் வேற வேற டேட்டா கொடுக்குறீங்க, எது உண்மை?
அதான் அதாவது ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர் இருக்கிறீங்க, உங்களை விட எங்களுக்கு அதிகமாக தெரியாது. எல்லா இடத்துலையும் நீங்கள் போய் சந்திக்கிறீங்க, எல்லா கட்சி தலைவர்களையும் சந்திக்கிறீங்க, இன்றைக்கு பல்வேறு இடங்களில் கருத்துக்களை பரிமாறுகிறீங்க, எல்லா ஊரும் தெரியும். ஒருவர் புகார் கொடுக்கின்ற பொழுது தான் அந்த புகாரின் அடிப்படையில் தான் வழக்கு பதிவு செய்யப்படும். அந்த புகாரில் என்ன தெரிவிச்சிருக்காங்களோ அதை வச்சு தான் அவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் கொடுக்கின்ற கம்ப்ளைண்ட் பேரில் அவர் கொடுக்கப்பட்ட புகாரின் யார் இருக்கிறாங்களோ அவர்கள் தான் கைது செய்ய முடியும். அதைத்தான் நான் சொல்கிறேன். இவர் என்ன சொல்கிறார்? வாழைப்பழ கதை மாதிரி சொல்கிறார். பத்து நாளைக்கு முந்தி கொடுத்தாங்க. பத்து எந்த அடிப்படையில் பத்து நாளைக்கு முந்தி கொடுக்குறீங்க? என்ன டேட்டா சொல்லுங்கள். உங்களுக்கு எப்படி தெரியும் பத்து நாளைக்கு முந்தி நீங்கள் போய் கொடுத்தாங்க அப்படின்னு எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க? நாங்கள் எஃப்ஐஆர் போட்ட டேட்டை சொல்கிறோம், கிரைம் நம்பரை சொல்கிறோம்.
இல்ல, அவரு சபாநாயகர் என்ன சொன்னாருன்னா, பன்னிரெண்டாம் தேதி புகாருக்கு பதினாறாம் தேதி வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல, பத்தொன்பதாம் தேதி தான்.
எங்கே கூட கொடுத்தாங்க, யார்கிட்ட கொடுத்தாங்க, அதை சொல்ல சொல்லுங்க. எங்கே கூட கொடுத்தாங்க, யார்கிட்ட கொடுத்தாங்க, அவர் ஏதாவது பதில் வந்திருக்குதா?
இல்ல, உங்க தரப்பு ஆதாரம் என்ன கொடுத்துருக்கீங்க சார் சபாநாயகர்?
அதுதான் சார், நாங்கள் தான் ஐம்பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கிரைம் நம்பரோட கொடுத்தாச்சு. அடுத்த நாள் அதில் நாலு பேரை குறிப்பிட்டிருக்காங்க. மூன்று பேரை அன்றைய தினமே அடுத்த நாளே கைது பண்ணிட்டாங்க. ஒருவர் அஞ்சு முள்ள கைது பண்ணுறாங்க. இது ஆதாரம். ஆதாரம்லாம் ஒரு குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டு அதுக்கு நியாயத்தை கற்பிக்க பார்க்குறார். ஸ்பீக்கர் என்ன சொல்ல முடியும்? வேற மாத்திய சொல்லுவார்.
கா- காலையில ஸ்பீக்கர் ரூமுக்கு போயிட்டு இந்த பிரச்சனையை இதோட முடிச்சுக்குங்கன்னு கேட்டுக்கிட்டனால முடிச்சுக்கிட்டோம்னு சொல்றாரு.
நாங்களாம் முடிக்கல, அவர் தான் முடிச்சுக்கிட்டாரு, வேற வழி இல்லை, எங்கிட்ட ரெக்கார்டோடு இருக்குது. இதெல்லாமே இந்த வழக்கு முடிந்த பிறகு, தீர்ப்பு வந்த பிறகு உண்மை வெளிவரும்.
அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல ஆணையர் மீது
மேலே போய்
அந்த நடவடிக்கை திரும்ப பெறணும்னு சொல்லிட்டு அரசு சார்பாக ஒரு மேல்முறையீடு பண்ணப்பட்டிருக்கு.
அதாவது இதே நல்லா சிந்திச்சு பாருங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாதிக்கப்படுறாங்க. அந்த பாதிக்கப்பட்ட மாணவி எஃப்ஐஆர் பதிவு பண்ணி லீக்கேஜ் ஆகிட்டு அதை வச்சு தான் எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறோம். அந்த மாணவி முன்னா முந்தைய தினம் தான் பாதிக்கிறாங்க. அடுத்த நாள் தான் புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்த உடனே சம்மந்தப்பட்டவரை அழைத்து பே விசாரிக்கிறாங்க. அழைச்சிட்டு ஏன் வெளியிடுற, ஏன் வெளியிடுறீங்க? வெளியே விட்ட பிறகு நியாயமாக நேர்மையாக பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்காது என்ற அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பெண் வழக்கறிஞர் வரலட்சுமி அவர்கள் நீதிமன்றத்தில் ரிட் மனு போட்டாங்க. அப்புறம்தான் வேக வேகமாக ஓடி போய் வழக்கை போய் விசாரிக்க போகிறாங்க. அது வரைக்கும் கிடப்பில் போட்டாங்க.
இந்த
அதிமுக இல்லை என்றால் இந்த வழக்கும் மறைச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே அண்ணா நகரில் ஒரு சிறுமி பாதிக்கப்பட்டாங்க. பாதிக்கப்பட்டது நீதிமன்றத்தில் ஒரு சிபி வழக்கு போடணும்னு சொன்னாங்க. அதுக்கு ஏன் மேல்முறையீடு செய்ய போகிறீங்க? அதில் எந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் பார்க்கல. குற்றவாளினா குற்றவாளி தான். அதில் சரியாக இருக்குது அதிமுக. அம்மா இருக்கும்போது சரி, நாங்கள் இருக்கும்போது சரி, அது சரியாக தான் நான் நடவடிக்கை வைப்போம். இவர்களை போகிற குற்றவாளி காப்பாற்றிக்கிட்ட அரசு அதிமுக அரசு அல்ல.
இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த குற்றவாளி திமுகவுடைய அனுதாபி, உறுப்பினர் அல்ல அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து
ஏங்க ஏதாவது நிறைய பத்திரிக்கைலாம் காட்டியிருக்கிறதா பாருங்க, புகைப்படத்தை பாருங்க.
இதெல்லாம் சொல்லிதான் சொல்றாரு. புகைப்படம் எடுத்திருக்காரு, உறுப்பினர் இல்ல அனுதாபி அப்படிங்கிறாரு.
லைட் ஏங்க இவர் பாரம் வாங்குறாருங்க, ஒரு வாங்குறதுக்கு பாரு. இதை எப்படி மறுக்க முடியும்?
உறுப்பினர் படிவம்னு சொல்றீங்க.
என்னன்னு தெரியல, அவரை கேட்டால் தான் தெரியும். அதுக்கு ஒரு க நாம் ஏதோன்னு சொன்னால் அதுக்கு ஒரு மறுப்பு சொல்லுவாங்க. நீங்களே பார்த்து நீங்களே போட்டுங்க, உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை போட்டுங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் மறுப்பு தெரிவிக்கிறாரு. அதாவது அனுதாபிக்கிறாரு, அவருடைய மாநாட்டுக்கெல்லாம் அவர் போவாராம் வருவாராம், அங்கே இருக்கிற முக்கிய பிரமுகர்லாம் வீட்டில் போய் பிரியாணி சாப்பிடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எந்த கேஸுமே பதிவாகல. இருபது வழக்கு இருக்கிற ஆள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு இவர் மேலே எந்த வழக்கும் பதிவாகலை. எப்படி பதிவாகும்? பெரிய பெரிய பிரமுகர் போய் சாப்பிடும்போது பதிவாகுமா? இதில் யாரோ ஒரு முக்கிய பிரமுகர் அகப்பட்டு விட்டதாக தெரிகிறது. அதுதான் யார் அந்த சார், அதான் நாங்கள் கேட்குறோம்.
யாரா இருந்தாலும் யா
யாருடைய பேர் நாங்கள் சொல்லல. சரி, யாருடைய பேர் சொல்லல, எதுக்கு இவ்வளோ கோவம் வருது, ஏன் இவ்வளோ எரிச்சல் வருது, இவ்வளோ ஏன் ஆதங்கப்படுறாங்க? ஒவ்வொரு மந்திரி என்ன கல்வி உயர்கல்வித்துறை மந்திரி போயிடுறார், சமூகத்துறை மந்திரி, சட்டத்துறை மந்திரி, போதாதுக்கு போக்குவரத்துறை மந்திரி, இப்படி மந்திரி மேலே மந்திரிகள் அறிக்கை விட விட தான் சந்தேகம் அதிகமாகுது. நாங்கள் யாரு பேரையுமே சொல்லலையே, உங்களுக்கு ஏன் இவ்வளோ பயம், எவ்வளோ அச்சம்? அதுக்கு மேலே முதலமைச்சர் ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறார், மாணவியெல்லாம் கலந்துக்கிறாங்க. அந்த கலந்துக்கிட்ட நிகழ்ச்சியில் அந்த பெண்கள் வந்து கருப்பு துப்பட்டா போட்டிருக்காங்க. அதையெல்லாம் எடுத்து வச்சுட்டு உள்ளே வாங்குறாங்க. அந்த அளவுக்கு பயம் இருக்கின்றது. ஆக இதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்கின்றது. அந்த மர்மத்தை வெளியிலே கொண்டு வருவதற்கு தான் யார் அந்த சார் என்று அதிமுக கேட்குது.
ஆதாரத்தை நீங்க கொடுங்கன்றாரு சார் தலைமை.
ஆதாரத்தை நான் கொடுக்குறேன், நீ எதுக்கு ஆட்சியில் இருக்கிற? ஆட்சியிலிருந்து வெளியே வா, நான் கொடுக்குறேன். நாங்கள் இப்போ சிபி போட்டோம்ல.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.